மக்களை விரட்டி அடிக்கிறதே குறிக்கோளாக இருக்கிறதாக இருந்தால் இவர்கள் போலீஸா அல்ல புலிசா?
சம்பந்தப்பட்ட பௌத்த பிக்குவோ புத்த சாசன அமைச்சால எங்களுக்கு எதிராக வழக்கு தொடருங்கள், நாங்கள் பொய் பிரச்சாரங்கள் செய்கிறோம் என்று எங்களுக்கு உள்ளே போடுங்கள். ஏன் போடவில்லை? தமது ஆட்சியில் எதுவும் நடைபெற மாட்டாது என்று எங்களுக்கு வாக்குறுதிகள் தந்திருந்தீர்கள். ஆளுநரும் அறிக்கை எழுதுகிறார் எழுதுகிறார், இன்று வரையும் எழுதி முடியவில்லை. பௌத்த சாசன அமைச்சர் சுன்னி செனவி அவர்களை சந்தித்து அவர் எங்களுக்கு ஒரு சாதகமான பதிலை தந்து நாங்கள் நம்பிக்கையுடன் வந்து 2 இரவுகள் தூக்கம் கடந்த நிலையில் 22ஆம் தேதியோ 23ஆம் தேதியோ அங்கே இன்னொரு சட்டவிரோத கட்டடம் மிக கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தடுக்க தடுக்க செய்து கொண்டுதான் வாரீங்கள். நீங்களும் ஆதரவோ என்ற சந்தேகம் தான் எங்களுக்கு எழுகிறது.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
இராணுவத்தால அரசாங்கத்தின் உதவியோட ஒரு பெரிய விகாரம் கட்டியிருக்கினோம். அது தொடர்பாக நாங்கள் ஆளுநர்கிட்டையும் போயிருக்கிறோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்போதைய உறுப்பினர்கள்ட்டையும் போயிருக்கிறோம், முந்தின அரசாங்கத்திட்டையும் போயிருக்கிறோம், எல்லார்கிட்டையும் போயிருக்கிறோம். அந்த காலத்தில் எங்களுக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்த காலத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்ட பதில் வந்து இது முந்தைய அரசாங்கங்கள்ல இனவாதமாக செயற்பட்ட விடயம் தான் இது, ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் எமது ஆட்சியில் எதுவும் நடைபெற மாட்டாது என்று எங்களுக்கு வாக்குறுதிகள் தந்திருந்தீர்கள். ஆளுநரும் அறிக்கை எழுதுகிறார் எழுதுகிறார், இன்று வரையும் எழுதி முடியவில்லை. அப்படி இருக்கையில் நாங்கள் கடந்த 20ஆம் தேதி தாங்கள் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தன்னிச்சையாக சென்று பௌத்த சாசன அமைச்சர் சுன்னி செனவி அவர்களை சந்தித்து அவர் எங்களுக்கு ஒரு சாதகமான பதிலை தந்து நாங்கள் நம்பிக்கையுடன் வந்து 2 இரவுகள் தூக்கம் கடந்த நிலையில் 22ஆம் தேதியோ 23ஆம் தேதி அங்கே இன்னொரு சட்டவிரோத கட்டடம் மிக கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இது தொடர்பாக தாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஒரு பிரதேச செயலகம் சார்பாகவோ அல்லது இந்த பிரதேசத்தில் இருந்து மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்ட தாங்களோ இது சம்பந்தமா அறிந்திருக்கிறீர்களா? அல்ல இன்று வரையும் இது எனக்கு தெரியவில்லை என்ற பதில் தான் கூறப்போகிறீர்களா? அல்லது இது சம்பந்தமாக என்ன ஒரு நடவடிக்கை எந்த ஸ்டேஜில் நிற்குதுன்றதை இந்த இடத்துல மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்த வேணும்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
மற்றது இது வந்து தனியாக ஒரு தனிப்பட்ட அந்த 16 காணிக்காரர்கிட்ட பிரச்சனையும் இல்லை. இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். இது நாங்கள் தடுக்க தடுக்க செய்து கொண்டு தான் வாரீங்கள். நீங்களும் ஆதரவோ என்ற சந்தேகம் தான் எங்களுக்கு எழுகிறது. இப்போ இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேணும். எங்களுக்கு இது சம்பந்தமாக தங்கள் பதில தர வேணும்.
பல கால சகாப்தமாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. உண்மையிலே நானும் அதால் எனக்கும் தெரியும், அது உண்மையில பிள்ளை என்றும் எனக்கு தெரியும். ஏன் நீங்கள் அந்த காணி உரிமையாளர் சட்டத்தை நீதிமன்றத்தை நாட முடியாதுன்னு நான் கேட்கிறேன்.
சொல்றீங்க. எங்களுக்கு இந்த நாட்டுல நீதியிலேயோ சட்டத்திலேயோ எந்த நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்ட எத்தனையோ இது எதேச்சாதிகாரமாக நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. நாங்கள் குருந்தூர் மலையை உதாரணமாக பார்க்கலாம். கட்டடம் மேலதிகமாக கட்டக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கின பிறகும் கட்டி எழுப்பி தான் இருக்கிறார்கள். நாங்கள் சட்டத்தின்பால் அந்த பிரச்சனையை விட்டு விட்டால் நாங்கள் பொது வழியில கதைக்க இயலாது. அதை விடுத்து நீங்களே இதை மற்ற பக்கமாக பார்க்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட பௌத்த பிக்குவோ புத்த சாசன அமைச்சால எங்களுக்கு எதிராக வழக்கு தொடருங்கள். நாங்கள் பொய் பிரச்சாரங்கள் செய்கிறோம், எங்களுக்கு உள்ளே போடுங்கள். ஏன் போடவில்லை? அப்படி உங்கள் பக்கத்தில் உறுதிகளோ எந்த ஆவணங்களோ இல்லை என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்தும் வழக்கு தொடர கோருகிறார்கள் என்றால் உங்களுக்கு வடிவாக தெரியும். அந்த இடத்துல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரைக்குள்ள நீங்க உங்களை அதிகார துஷ்பிரயோகங்களை பயன்படுத்தி உங்களுக்கு சார்பாக சட்டத்தை மாற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நீங்க எங்களை வழக்கு கூப்பிடுறீங்க. ஏன்னா உங்களிடத்துல எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை, எங்கள்கிட்ட உறுதி இருக்கு. அதை ஏன் நாங்கள் நீதிமன்றம் போகணும்? பிரதேச செயலகத்தில் இருக்கு, கச்சேரியில் இருக்கு, தோம்பில் இருந்து சகல ஆவணங்களும் இருக்குது. அந்த ஆவணங்களை எடுத்து பாருங்கள். காணி அமைச்சினோட இந்த பிரச்சனையை தீருங்கள். அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்றோம்.
இப்போ இதில் வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழு இந்த தொகுதியின் அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கத்தான். இது உண்மையில் சட்டவிரோதம் அமைக்கப்பட்டிருந்தால் அதை எடுக்க வேண்டிய அரசாங்கம், அந்த ஆளுநர் அவையெல்லாம் இதை அந்த மட்டத்தில் இதை உருவாக்கணும். நாங்கள் டிஎஸ்ஓ இவை நாங்கள் அறிக்கை அனுப்பலாம். ஆனால் அந்த அறிக்கை எவ்வளோ தூரம் அது அவர்கள் அதுக்கு பதிலளிப்பார்கள்னு தெரியாதபடியால் நீங்கள் இதை ஆளுநர் மற்ற அமைச்சர் மட்டத்துக்கு தான் இதை கொண்டு வரது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
தடையா இருக்கிறது இந்த ஆக்கிரமிப்புகள் தான். இப்ப மக்கள் வந்து அதை சூழ உள்ள பிரதேசங்கள்ல கூட குடியமர்றதுக்கு பயம். ஏன்னா முழுக்க ராணுவம் அந்த இடத்துல. அந்த பெரிய விகாரை ஒரு ஆக்கிரமிப்பு நடக்க அந்த இடத்துல வந்து மக்கள் குடியேற மாட்டாங்க. குடியமர்ந்தா தான் அதுக்கு அடுத்த கட்டம் தான் அபிவிருத்தி.
நாங்கள் இது தொடர்பாக
அந்த அபிவிருத்திக்கு தடையா இருக்கிறது இப்படியான சட்டவிரோத கட்டிடங்கள். இது வந்து நேரடியாக பிரதேச செயலகம் தலையிட வேண்டிய ஒன்று.
இது நாங்கள் தொடர்பாக எங்களது இந்த கூட்டத்தில் எதை பற்றி நான் முடிவெடுத்தேன், நாங்கள் ஆளுநருக்கு அடுத்த நடவடிக்கை நாங்கள் சொல்லுவோம்.
ஐயா ஐயா இன்னும் ஒரு இந்த கேட்கின்றேன். எப்படி என்று கேட்டால், ஒரு காணி பிரச்சனை நடக்கின்றது என்ற முதலாவது, அதாவது சாமானிய மகனுக்கு ஒரு சட்டம், ஜனாதிபதிக்கு ஒரு சட்டம் என்று இலங்கையில் இல்லை. சகலருக்கும் ஒரே சட்டம். ஒரு காணி ஒன்று பிரச்சனை நடக்குதென்றால் போலீசாரின் கடமை என்ன?
உண்மையில் காணி
காணி பிரச்சனை நடக்குதென்றால், நான் விடயத்தையே நானே சொல்லுகின்றேன், பிரச்சனை நடக்குதென்றால் இருவரையும் கூப்பிட வேண்டும், இருவரும் அந்த இடத்தில் நிற்காதீர்கள், இருவரும் வெளியேற வேண்டும் என்று சொல்லுவதுதான் போலீசாரின் கடமை. இல்லையோ இருவரும் மீண்டும் பிரச்சனையை ஆரம்பித்தால் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது போலீசாரின் கடமை. இந்த போலீசார் தையிட்டி விகாரை சம்பந்தமான இடத்தில் ஒரு பக்க சார்பாக வந்து நின்று அந்த தங்களுடைய சொந்த காணிக்கு உரிமை கொண்டாடுகின்ற மக்களை விரட்டி அடிக்கிறதே குறிக்கோளாக இருக்கிறதாக இருந்தால் இவர்கள் போலீசா அல்ல புலிசா?
ஏனென்று கேட்டால் இந்த மக்களை திரட்டி அடிப்பதிலும் அந்த சட்டவிரோத விகாரையை கட்டுவதற்கு ஆவணம், அதாவது சட்டவிரோத விகாரை அதை கட்டுவதற்கு ஆவணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால இந்த போலீசார் முதல் தங்களுடைய சட்டம் என்ன இருக்குது என்பதை கட்டாயம் பார்க்க வேண்டும். மற்றது ஒருத்தர் அறிவித்த பட்சத்தில் தான் இங்கே பிரச்சனை நடக்குது என்று செல்ல வேண்டும். இல்லையோ தெரிந்து போறதாக இருந்தால் நான் எனக்கு 54 வயது, இந்த போலீசார் எங்குமே பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு முன்னுக்கு போறதே கிடையாது. ஆனால் இவர்கள் மக்கள் அங்கே போகும் முன்னமே அவர்கள் சென்று விடுவார்கள். ஆகையால முதல் சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் சீர் செய்கிறது போலீசார் சரியாக நடைபெற வேண்டும். அந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள்.
ஆளுநர் தெரியும்.
தையிட்டு விகார தொடர்பாக 2019ஆம் ஆண்டு சபையில் ஒரு தீர்வு வளர்ந்திருக்கு. அன்றைக்கே சட்ட நடவடிக்கை எடுக்கணும். மற்றது பிரதேச சபையில் இருக்கிற பிழை என்னென்றால் நிறைய அத்துமீறின கட்டடங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கவே இல்லை. தற்பொழுது செயலாளர் இருக்க மட்டும்தான் அந்த சட்டவிரோத கட்டடங்களுக்கு எடுத்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை இங்கே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. மற்றது இன்னொரு விடயமும், தெல்லிப்பள கூட்டுறவு வைத்தியசாலைக்கு வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் அவர்களால் 1,20,00,000 காசு மற்றும் அரசாங்க அதிபருடைய அசமந்த போக்கு காரணமாக இன்றைக்கு அந்த காசு திரும்பி விட்டது. இன்றைக்கு வலிகாமம் பகுதியில் இருக்கிற அவ்வளவு இதுக்கும் அமைய வேண்டிய இந்த கட்டிடத்தை அநியாயமாக 1,20,00,000 ரூபாய் காசை திருப்பி அனுப்பியிருக்கணும். அதான் உங்கள்கிட்ட நான் வினயமாக கேட்கிறேன் என்றால், மீண்டும் இதுக்கான ஒரு இந்த நிதியை வந்து இந்த தெல்லிப்பள கூட்டுறவு வைத்தியசாலையை பெற்றுக் கொடுக்கணும். ஏனென்றால் இங்கே இருந்து நான் மருதங்கேணிக்கு தான் அந்த இதால் பாதிக்கப்பட்ட பெண்களையோ அல்லது அந்த சிறுவர்களை நாங்கள் அழைத்து செல்ல வேண்டிய தேவை இருக்குது. இந்த வலிகாமம் முழுக்க எந்த இதுவுமே இல்லை. ஆகவே இதை கவனத்தில் எடுக்கணும் என்றுதான் என்னுடைய கோரிக்கை.
இதில் கூட்டுறவு திணைக்களம்
எடுக்காங்க. நீங்கள் கடிதம் அனுப்பி அனுப்பி மாறி மாறி கோஆபரேட்டிவ்க்கு அனுப்பியிருக்கிறீங்க, அதை விட கூட்டுறவு திணைக்களத்துக்கு அனுப்பியிருக்கீங்க, அப்புறம் இங்கே கடிதம் அனுப்பி அப்போ மாறி மாறி முழுபட்டபடியாக தான் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு.
இது உண்மையிலே இது கூட்டுறவு திணை.
செய்யலாம் சார், அந்த ப்ராஜெக்ட் செய்யலாம். உண்மையில நாங்கள்லாம் அது நிதி ஜனாதிபதி செயலாமே அந்த நிதியை திருப்பி.
நீங்கள் உருப்படியாக எந்த ப்ராஜெக்ட்டுமே குறிப்பிட்ட காலத்துக்குள்ள செய்கிற இல்லை தான்.
நாங்கள் எங்களுடைய காணிகளை கேட்கவில்லை, எங்களுக்குரிய காணிகளுக்குரிய நஷ்ட ஈட்டை பெற்று தாருங்கள் என்று தான் கேட்கிறோம்.
ஐயா, நாங்கள் காணிகளை விடுவிப்பதற்கு தயாராக இல்லை. நாங்கள் காணிகளை தான் கேட்கிறோம். எங்கட காணிகளுக்கு நட்டஈடு கேட்பது வேற.
இது காணி
அதுக்கு மறுமொழி சொல்லுங்கள் எங்களுக்கு. உங்களை யார் நட்டஈடு கேட்கல எங்கட காணிக்கு? நாங்கள் காணிகளை தானே ஐயா கேட்கிறோம்.
தம்பி, நாங்கள் ஒரு கிளப்பா, நாங்கள் ஒரு கிளப்பால விரும்பினாக்களுக்கு நட்ட ஈட்டை வேண்டி கொடுக்க போறோம்.
நீங்கள் தேவையில்லாத கதைக்காதீங்க.
உங்களுக்கு விருப்பம்
அப்படி சொல்லுங்க. நீங்கள் என்ன எங்கட காணிக்கு நட்டஈடு கேட்பீங்க?
உங்களாளுக்கு நாங்கள் நட்ட ஈடு கேட்கல.
அப்ப என்ன கேட்குறீங்க? அப்புறம் இன்னொரு பேர் நட்டஈடு சொல்லி ஐயா நீங்கள் கதைக்க வேணாம்.
இது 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 தம்பி, இதுல இருக்கிறது நீங்க இருங்க நீங்க
நீங்கள் இருங்க முதல்ல. நீங்கள் இருங்க பாப்போம். நீங்கள் எங்கட காணிக்கு நட்டஈடு கேட்கறது நீங்களே, அதுதான் நான் கேட்குறேன்.
தம்பி உம்முடைய காணியண்டா நீர் உமக்கு என்ன, நான் உம்மை கதைக்கப்படான்னு சொல்லிடலாம், நீர் என்ன கதைக்கப்படான்னு சொல்லிடலாம்.
அதுக்கு மேலே தேவையற்ற விடயங்களை எங்கட காணிக்கு நட்டஈடு கேட்கறது நீங்களா யாருன்னு தான் கேட்குறேன்.
இங்க பாரு, எங்கிட்ட இருக்கு அவ்வளவு தெரியும். உன்னுடைய இல்லாட்டா நான் என்ன செய்யறது?
அப்போ என்னுடைய இல்லாட்டி பிறகு நீ வச்சிருக்கிறீங்க அதை என்ன
இதுல இருக்கிறதா ஆற்று, இதுல இருக்கிறதா ஆற்று அவ்வளவு தெரியும்.
அதை நீங்கள் என்ன மாதிரி எடுத்துறீங்க எங்களுக்கு தெரியாது.
நாங்கள் இலங்கையில் இங்க பாருங்க, நீ காணியை வேண்டிக் கொண்டு தந்தால்
நட்டஈடு கேட்கறதுக்குரிய உரிமை உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு காணி தான் தேவை.
சரி, நீங்கள்
அவர்கள் காணி தந்தா வேண்டிக் கொள்ளுங்கள்.
ஐயா, நாங்கள் இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்களையும் மற்றது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் கூட்டிக் கொண்டு எங்களுடைய காணிகளை காட்டினாங்கள்.
40
அவர்கள் இதை விடுவித்து தருவதாக எங்களுக்கு உறுதிமொழி அளித்திருக்கின்றார்.
சரி,
எனவே மிக விரைவிலே எங்களுடைய காணிகள் விடுவித்து தர வேண்டும்.
நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம், கடிதங்கள் போட்டிருக்கிறோம். விரும்பினவைக்கு
சட்டப்படி சுவீகரிக்கப்பட்ட காணிகள்.
சுவீகரிக்க
ஐயா, சட்டப்படி காணி சுவீகரிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட காணி சுவீகரிச்சிருக்கு.
இவருக்கு விஷயம் தெரியும்.
உங்களோட காணி சுவீகரி.
உமக்கு நட்டம்னா உம்மன காணிக்கு மாத்திரம் பெற்றுக்கொள்ள நீர். ஸோ தேவையில்லாமல் எங்கட காணிகளுக்கு நட்டம் நீங்கள் ஆள் இல்லை.
இன்றைய தினம் இந்த வலிகாமம் வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இந்த இடத்துல இருக்கிற அபிவிருத்தி தொடர்பான ஒரு அந்த கூட்டம் நடைபெற்றது. இது வந்து 21ஆம் ஆண்டு பிறகு சுமார் 4 வருடங்கள் பிறகு தான் இந்த கூட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்து நடத்தி இருக்கின்றோம். இந்த கூட்டம் வந்து உண்மையிலேயே இந்த வலிகாமம் வடக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு மிக பிரசித்தமான ஒரு இடம் யாழ்ப்பாண மாவட்டத்தில். ஏனென்றால் ஏற்கனவே பல கோயில்கள், பாடசாலைகள் மற்றும் விமான நிலையங்கள், துறைமுகங்கள் எல்லாம் இருக்கின்ற ஒரு இடம் என்றபடியால் நாங்கள் இதில் முக்கியத்துவமாக இருக்கிறபடியால் நாங்கள் இதை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருந்தோம். இன்றைக்கு குறிப்பாக நாங்கள் இன்றைக்கு நமது இந்த இடத்துல இந்த கூட்டத்தில் தையிட்டி விகாரை தொடர்பாகவும் இந்த நில விடுவிப்புகள், இராணுவத்தின் பிடியில் உள்ள காணிகளை விடுவித்தல் மற்றும் விமான நிலைய விஸ்தரிப்புகள், அபிவிருத்திகள் மற்றும் நமது பகுதிகளிலே செய்ய வேண்டிய இந்த பாடசாலைகள், வீதிகள் தொடர்பான அபிவிருத்திகளும் தொடர்பாக எல்லாம் உரையாடி இருக்கின்றோம். மிகவும் சுமூகமான முறையில் மிகவும் ஒரு நல்ல சூழ்நிலையில் இந்த கூட்டங்கள் நடைபெற்றது. அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிரதேச செயலாளர் மற்றும் சகல அரசு அதிகாரிகள், பொது நிறுவனங்களின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் அது நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமது அடுத்த கூட்டத்தில் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எவ்வளவு தூரம் நாங்கள் அதை நிறைவேற்றி இருக்கிறோம் என்றதோடு அடுத்த கூட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து மீண்டும் நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்தி இந்த பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கு தேவையான எல்லா நடவடிக்கையும் எடுப்போம்.